உறவுகளே, இப்போ பாருங்க, நெல்லுக்குள்ள செத்த வேற பாருங்க, எவ்வளோ வளர்த்திக்கு இருக்கு பாருங்க. சரியான வளர்த்தி. எல்லாம் பொறுமையா இரு, இலை நஞ்சை சமட்டிடாத. எப்படி இருக்கு பாருங்க, சரியான செத்த வேற புல்லு. அப்படித்தானே தங்க?
ஒரு ஆள் வச்சுக்க இருக்கு.
ஒரு ஆளை ஹைட்டுக்கு இருக்குப்பா. எத்தா வளர்த்திக்கு. எல்லாம் பார்த்து அறுத்துட்டு வா தம்பி, அது பொறுமையா வா, அறுத்துட்டே பொறுமையா வா. எத்தனை பேர் வயக்காட்டில் இப்படி செத்தருப்புலாம் அறுத்த அனுபவம்லாம் இருக்குது. ஏன்னா கதிர் வந்துட்டு இந்த பாருங்க, ஃபுல்லாக பொதியாக இருக்குதா, பொதிக்கு உள்ளதா இருக்குது. பெரிய பெரிய செத்த வேறுப்பா. பவே பள்ளிக்கூடத்துக்கு போனியா? நீ என்ன எக்ஸாமு? இங்கிலீஷ் பரிச்சியா? சரி சரி சரி, போயிட்டு வா. அரு தங்கம், போவோம், நேரம் ஆயிட்டு மணி ஆறு மணி ஆக போகுது. ஆ, இங்கிலீஷ் பரிச்சியா? அடுத்து போயிட்டு பரிச்சை எழுதுனியா எழுதலையா? ஆ, பரவாயில்லையா, நிஜமா தானே? எல்லாம் உண்மையா போனேலா? சரிப்பா சரிப்பா சரிப்பா. யாருக்கு தெரியும், கடவுள் தான் தெரியும். என்ன தங்கம், அறுத்துட்டு வா, அறுத்துட்டு வா, டக்குன்னு அறுத்துட்டு வாங்க நீ.
அதை மட்டும் வந்துட்டு.
ஆ.